வகுப்பு கணிதம் இயல் 1 பாடம் 1 எண்களில் பயிற்சி 1.3 ஐந்தாவது கணக்கு. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு மிதிவண்டி தொழிற்சாலை, அதாவது சைக்கிள் உற்பத்தி பண்ணுற கம்பெனியில் ஒரு நாளைக்கு 1560 சைக்கிள் வந்து தயாரிக்கிறாங்க. அப்போ 25 நாளில் எத்தனை சைக்கிள் வந்து தயாரிப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ என்ன எழுதணும் அப்படின்னா, ஒரு நாளைக்கு உற்பத்தி பண்ணக்கூடிய சைக்கிள் வந்து 1560. அப்போ 25 நாளைக்கு என்னென்னு கண்டுபிடிக்கணும். 25 நாளைக்குன்னா நமக்கு வந்து தெரியாது. அப்போ ஒரு நாளைக்கு 1560 இன்ட்டு 25 நாளைக்கு கேட்குறாங்க. அதனால் 25ஆல் நம்ம வந்து பெருக்கணும். பெருக்கணும்னா அஞ்சோட 0 பெருக்கணும்னா 0, 5 25, 5 30, 30ன்னு இருக்கும். அதில் கடைசி ரெண்டாவது நம்பர் தான் ஃபஸ்ட்டு எழுதும். அப்போது 0, மிச்சம் 3 வந்து அப்படி இருக்கும். 5 25, இங்கே ஒரு 3 இருக்கும். 25 3 28. 28னா இந்த ரெண்டாவது நம்பர் தான் எழுதிக்கணும். அப்போ 8 இங்கே வரும், மிச்சம் 2 வந்து அப்படி இருக்கும். ஒரு 2 5, 5 2 பெருக்கணும்னா 7. அடுத்து இங்கே வந்து 1 வச்சு 4 எண்ணையும் பெருக்கியாச்சு. அடுத்து இதை வச்சு இங்கே பெருக்கணும். ரெண்டோட 0 பெருக்கணும்னா 0, 6 2 12க்கு 2, மிச்சம் 1, 5 2 10, 10 1 11. இந்த ரெண்டாவது எண்ணை தான் இங்கே எழுதுவோம். அப்போ இந்த 1 வந்து அப்படி இருக்கும். அப்போ ஒரு 2 2, 2 1 3. இப்போ இது வந்து எந்த எண்ணும் இல்லை, அதனால கடைசி எண் அப்படி வந்துடும். இந்த ரெண்டையும் கூட்டினோம்னா 0 தான் வரும். 8 2 10. அதே மாதிரி ரெண்டாவது எண் எழுதுவோம், மிச்சம் 1 வந்து இங்கே இருக்கும். அப்போ 7 8 மேலே ஒன்று சேர்த்தோம்னா 9. அப்போ மொத்த எண்ணிக்கை வந்து 39,000.